இயற்கை கோமாளிகளின் அன்பு வணக்கங்கள். நம்ம மீள் உருவாக்க வேளாண்மையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வீட்டு தோட்டம் அமைப்பது எப்படி அப்படிங்கிறது. எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடிங்கிற கிராமத்தில் இருக்கோம். நம்ம திரு ராமகிருஷ்ணன் அண்ணா அவங்களோட பத்து சென்ட் பரப்பளவுள்ள இடத்துல ஐந்து சென்ட் வீட்டுக்கும் ஐந்து சென்ட் வந்து நம்ம வீட்டு தோட்டத்துக்கும் ஒதுக்கியிருக்காங்க. இதை எப்படி ஒரு சக்ஸஸ் மாடலாக டிசைன் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த பண்ணை வடிவமைப்பு நடந்துகிட்டு இருக்குது. இந்த வீட்டு தோட்டத்தில் என்ன நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, வருஷம் முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்களும் நஞ்சில்லா உணவான நஞ்சில்லா காய்கறிகள், பழங்கள், கீரைகள் இது எல்லாமே ஒரு குடும்பத்துக்கு தேவையான அளவு உற்பத்தி பண்ணிக்கக்கூடிய அளவில் இந்த தோட்டத்தை நம்ம டிசைன் பண்ண போகிறோம். மிக முக்கியமாக அதில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நாட்டு காய்கறிகளை தான் விதைகளாக நம்ம பயன்படுத்த போகிறோம். கிழங்கு வகைகளாகட்டும், காய்கறிகளாகட்டும், கொடிக்காய்களாகட்டும், பழங்களாகட்டும் எல்லாமே நம்ம நாட்டு காய்கறி அந்த விதைகளை தான் தேர்வு செஞ்சுருக்கோம். இந்த பண்ணை வடிவமைப்பை பற்றி இன்னும் கொஞ்சம் விரிவாக நம்ம பார்க்கலாம் வாங்க.
என்னோடய பேர் வந்து அம்சவேணி. இது எங்கள் அம்மாவோட வீடு. ஆக்சுவலாக இது கவுந்தப்பாடியில் இருக்குது. இதோட வீட்டோட அளவு பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் சென்ட்ஸ் வரும். இதில் ஒரு ஃபைவ் சென்ட்ஸ் போல் வந்து வெறும் காலி இடமா இருந்தது. அதில் வந்து நாங்கள் நிறைய பிளான் பண்ணோம். நிறையா கார்டன் பண்ணலாம், இல்லை இந்த மாதிரி லான்ஸ் போடலாம் அப்படின்லாம். பட்டு அது என்னவோ என்னவோ ஒரு திருப்தி இல்லாமையே இருந்துச்சு ரொம்ப நாளாக. மறுபடியும் சாரோட கான்டாக்ட் மூலமாக பிரபாகரன் சாரும் கருப்புசாமி சாரோட கான்டாக்ட் கிடச்சிச்சு. ஸோ அவங்க கேட்குறப்ப நிறைய ஐடியாஸ் வந்து அவங்களுக்கு வந்துச்சு. என்னென்னா, நம் நாங்கள் இருக்கிறது இப்போ இருக்கிறது சென்னையில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில். அப்போ தான் வந்து இயற்கையை விட்டு நம்ம எவ்வளோ தூரம் வெளியில் இருக்கிறோம் அப்படிங்கிறது வந்து இங்கே வந்து இந்த வேலையெல்லாம் பார்க்குறப்ப தான் தெரிஞ்சிச்சு. இது ரொம்ப எப்படி இருக்குது அப்படின்னா, ரொம்ப அதாவது மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. நம்மளும் ஏதோ பண்ணுறோம் இயற்கைக்கு அப்படின்ட்டு. எங்கள் அம்மாவுக்கு எப்பவுமே வந்து நிறைய சின்ன சின்ன செடிகளை வச்சுட்டு எப்பவுமே அது கூடவே தான் இருப்பாங்க. நிறையா நேரத்தை அதில் தான் செலவு பண்ணுவாங்க, வீட்டுக்குள்ளார இருக்கிற வேலை வேலையை விட. ஸோ அவங்களுக்குன்னு ஏதாவது பண்ணலான்னு தோன்றப்ப இந்த மாதிரி ஏதாவது பண்ணி கொடுத்தா அவங்களோட தனிமை கொஞ்சம் கம்மியாகும். அதே நேரம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க செலவு பண்ணுவாங்கன்னு யோசிச்சு தான் இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணோம். இதில் வந்து அவங்கக்கிட்ட கேட்குறப்ப எங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடச்சிச்சு. ஃபஸ்ட்டே வந்து உங்களுக்கு என்னென்னலாம் வேணும், என்னென்ன செடிங்களெல்லாம் வேணும்னு அவங்க முன்னாடி கேட்டுக்கிட்டாங்க. அப்புறம் ஒரு பெரிய பிளான் அரேவ் பண்ண அரேவ் பண்ணாங்க. அதில் வந்து எங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை ரொம்ப ப்ரிஃபரன்சஸ் கொடுத்தாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பிடிக்குமா, இது இதெல்லாம் உங்களுக்கு தேவையா, அதெல்லாம் ரொம்ப கேட்டுட்டாங்க பிரபாகரன் சாரும் கருப்புசாமி சாரும். அப்புறம் வந்து இது ஆக்சுவலாக ஒரு டூ இயர்ஸாக இது சும்மா தான் வெறும் ப்ளா ப்ளாட்டாக தான் இருந்துச்சு. சரி வீடு ஏதாவது கட்டிடலாமெல்லாம் பிளான் பண்ணோம். பட் எங்களுக்கு அது எதுவுமே வந்து திருப்தி படல. அப்புறம் இப்போ தான் வந்து ரொம்ப அழகாக பிளான் பண்ணி நிறையா செடிங்களை வச்சு அதில் ஒரு பார்ட் வந்து மூலிகை செடிங்க, ஒரு பாத்தி கீரைங்க, அப்புறம் வீட்டுக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் கேட்டுக்கிட்டாங்க. ஸோ நம்ம நம்மளோட உணவை நம்மளே உருவாக்கிக்கிறதே ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் எப்பவுமே நமக்கு. எப்படியும் நாங்கள் வந்து இங்கே வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் தான் வர்ற மாதிரி இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு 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 டூ டூ மந்த்ஸ் ஒன்ஸு அந்த மாதிரியாவது வந்து எங்களுக்கு பார்க்கணுங்கிற ஆர்வம் இப்போவே வந்துருச்சு. ஏன்னா நிறைய பிளான் பண்ணி ரொம்ப அழகாக அதை கொண்டு வந்திருக்காங்க. அதை பார்க்கவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு மட்டும் இல்லை, என் பொண்ணு அவங்க எல்லாத்துக்குமே இந்த அடுத்த ஜென்ரேஷன் பார்த்திங்கன்னா அவ்வளோ ரொம்ப ரசிக்கிறாங்க ஒவ்வொன்றும். நேற்றெல்லாம் வந்து நிறையா எல்லாருமே ஒரு பிளான்ட் வைக்கிறப்ப அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நான் இது வைக்கிறேன் அது வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எல்லாம் சந்தோஷமாக வச்சாங்க. இவங்க பேரே வந்து இயற்கை கோமாளிகள். பேருக்கேற்ற மாதிரி ரொம்ப க்ரேஸியாக வந்து அவங்க இயற்கையோடு அவ்வளோ அன்பும் ஈடுபாடும் இருந்தால் தான் இந்த வேலையை வந்து அவங்களால செய்ய முடியும். ஏன்னா மூணு நாள் நாங்கள் இவங்களோட வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். அவ்வளோ ரொம்ப க்ரேஸியாக ரொம்ப அழகாக செஞ்சு கொடுக்குறது இவங்க இவங்களால தான் முடியும். பேருக்கு ஏற்ற மாதிரி ஒரு மாதிரி க்ரேஸியாக அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை வந்துடணும்னு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு அதை கொண்டு வர்றாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அது பார்க்கவே.